குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் விலக போறேன் அப்படின்னு சொன்னதை பத்தி தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல எல்லாருமே வைரலா பேசிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ இவங்களுக்கு ஆதரவளிக்கிற விதமா பாலா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல பாலா அவர்கள் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கிட்டத்தட்ட நாலு வருஷமா ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருந்த ஒரு நிகழ்ச்சி தான் குக் வித் கோமாளி. ஆனா இந்த நிகழ்ச்சியுடைய சீசன் ஃபைவ் ஆனது பல பிரச்சனைகளோட ஸ்டார்ட் ஆகி இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மணிமேகலை அவர்களுக்கும் priyanka அவர்களுக்கும் கடுமையான சண்டை ஏற்பட்டு மணிமேகலை அவர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால இப்போ ரசிகர்கள் எல்லாருமே priyanka அவர்களை ரொம்பவே மோசமாவும் திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் மணிமேகலை அவர்களுக்கு ஆதரவுகளானது அதிகமாவே வர தொடங்கிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில இப்போ மணிமேகலை அவர்கள் கூட சீசன் ஒன் மற்றும் சீசன் டூல கோமாளியா டிராவல் பண்ண Kpy Bala அவர்கள் இப்போ சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. அதுல அவர் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நான் மணி அக்கா கூட கிட்டத்தட்ட பல வருஷமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க எந்த ஒரு வேலை பார்த்தாலும் அதுல ரொம்பவே சின்சியரா இருப்பாங்க. குறிப்பா மணி அக்காவுக்கு ஆங்கரிங்ன்றது கடவுளுக்கு நிகரா அவங்க பார்ப்பாங்க. அதுக்கு அவ்வளோ உண்மையாவும் இருப்பாங்க. நாங்க அதை வச்சு ஏதாவது ஃபன்னா கலாய்ச்சா கூட அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எங்கள்கிட்ட டைரக்டாவே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பத்தி யாராவது தப்பா பேசினா கண்டிப்பா மணி அக்காவால பொறுத்துக்கவே முடியாது. அதனாலதான் மணி அக்கா இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க போல. மேலும் எனக்கு மணி அக்கா மேல முழு நம்பிக்கை இருக்கு. இதுக்கப்புறமா மணி அக்கா என்ன பண்ணாலும் அது பெரிய சக்சஸ் ஆகணும் அப்படின்னா கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாம மணி அக்கா நீங்க இப்ப எடுத்த முடிவுல கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருங்க, கண்டிப்பா கடவுள் உங்க கூட இருப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் Kpy Bala அவர்கள் இப்போ மணிமேகலை அவர்களுக்கு ஆதரவா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.